பொதுத்தமிழுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரை 40 வினாக்கள் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொதுத்தமிழுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அடுத்த 10 வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ பார்க்க போகிற வினாக்களில் எவ்வளோ வினாக்கு உங்களால் பதிலளிக்க முடியுதோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரசன். அரசன்னா கோ தலைவன், இதுதான் சரியானது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அரசனுக்கான இரு பொருள் வந்து கோ ஒன்று, தலைவன் ஒன்று. வலுவுச் சொல் இல்லாத தொடரை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அதை செய்தது நான் அன்று, அதை செய்தது நான் அல்லேன், அதை செய்தது நான் அல்ல, அதை செய்தது நான் அல்லர். இல்லை சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதை செய்தது நான் அல்லேன் தான் சரியானது. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. வானம் வானம், 2 சொல்லி நான் கொடுத்துருந்தாங்கன்னா ஆகாயம், 3 சொல்லி நான் கொடுத்துருந்தாங்கன்னா வெடி. வானம்னா ஆகாயம், 2 சொல்லி நான் கொடுத்துருந்தா ஆகாயம், 3 சொல்லி நான் கொடுத்துருந்தா வெடி. ஆப்ஷன் வந்து டி. குறில் நெடில் பிழையற்ற சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. கல் கால், குடம் கூடம், கிரி கீரி, கெண்டை கொண்டை. இல்லை பிழையான சொல் எதுனா கெண்டை கொண்டை, இதுதான் பிழையானது. கா கா இது சரி. கு கூ, கி கி, கே கே தான் வரணும். இதில் கே கோன்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறானது. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1, 10 பாட்டு நூல்களில் ஒன்று மதுரை காஞ்சி. காஞ்சி என்றால் நிலையாமை என்பது பொருள். கூற்று 1 வந்து சரி. 10 பாட்டு நூல்களில் ஒன்று மதுரை காஞ்சி. காஞ்சி என்றால் நிலையாமை என்பது பொருள். கூற்று 1 வந்து சரி. கூற்று 2, மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார். கூற்று 2 சரி. மதுரை காஞ்சியை பாடியவர் யாருன்னா மாங்குடி மருதனார். கூற்று 2 சரி. கூற்று 1 சரி, கூற்று 2 சரி. ஆப்ஷன் வந்து சி, கூற்று 2ம் சரி. இதுதான் சரியானது. நேரான தமிழ்ச்சொல் அறிக. டெரகோட்டா. இதுக்கான தமிழ்ச்சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. மரச்சிற்பம், ஒற்றை கற்சிற்பம், சுடுமண் சிற்பம், மெழுகு சிற்பம். இதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. டெரகோட்டானா சுடுமண் சிற்பம். பிழை திருத்துதல். ஓரூர், ஓர் ஊர், ஒன்று ஊர், ஒரு ஊர். இல்லை சரியானது எதுனா ஓர் ஊர் தான் சரியானது. பிழையை திருத்துதல். ஓர் நகரம், ஓரிரு நகரம், ஒரு நகரம், ஒன்று நகரம். இல்லை சரியானது எதுனா ஒரு நகரம். ஊர்னு கேட்டாங்கன்னா ஓர் ஊர், நகரம்னு கேட்டாங்கன்னா ஒரு நகரம்.
சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. சொல்லுக்கான பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒப்புமை, இணை, அற்புதம், வியப்பு, முகில், மேகம், உபகாரி, வள்ளல். ஒப்புமைனா இணை, அற்புதம், வியப்பு, முகில், மேகம், உபகாரி, வள்ளல். சரியானது எதுனா ஏ. மரபு பிழையற்ற காய்களின் இளமை பெயர் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. வாழைக்காய், மாம்பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, அவரைக்காய். இதில் எது காய்களின் இளமை பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. பிழையற்ற காய்களின் இளமை பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. வாழைக்காய் வராது, வாழை கச்சல் வரும். இது வந்து தவறு. ரெண்டாவது மாம்பிஞ்சின்னு கொடுத்துருக்காங்க. மா வடு வரணும், இதுவும் தப்பு. கத்திரி பிஞ்சு இது வந்து சரியானது. கத்திரி பிஞ்சு தான் வரணும், இதுதான் சரியானது. அவரை காய் கொடுத்துருக்காங்க. அவரை பிஞ்சு வரணும், இதுவும் தவறானது. மரபு பிழையற்ற காய்களின் இளமை பெயர் எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. பிழையற்றது எதுனா கத்திரி பிஞ்சு, இதுதான் சரியானது.